இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா பசங்களை எழுப்பி விட்டாச்சு. காலையில் நான் 6:45லேருந்து எழுப்பிட்டுருக்கேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டு. ஸோ 7:10 7:10 அந்த டைம் இருக்கும்.
எந்திரிப்பா.
அப்போ எழுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இப்போது தூக்கம் இன்னும் கலையில, யாதோ தூங்கிட்டே தான் இருக்கான். அதுக்கப்புறம் எழுப்பி, ஏன்னா அவங்க குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுட்டு தூங்கும் போதே பார்த்தீங்கன்னா 10:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் வந்துட்டு இன்னும் ஹெவியாக ஸ்டார்ட் பண்ணலைல்ல, அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் அப்படியே விட்டு பிடிப்போம் அப்படின்னு விட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரில் வந்து பிரியாணி மாதிரி வெஜிடபிள் போட்டு பண்ணாமல் பச்சை பயிறு போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நைட்டே வந்து பச்சை பயிறு ஊற வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா வளசரவாக்கத்தில் வந்து ஒரு ஷாப்பில் வந்து சாப்பிட்டோம். அப்போ வந்து ரொம்ப லேட்டு ஆகிடுச்சு, ஒரு 3 o'clock ஆகிடுச்சு மதியம் லஞ்ச் சாப்பிடும்போது. அப்போ அங்கே எதுவுமே இல்லை, என்ன இருக்குன்னு கேட்கும்போது பச்சை பயிரில் பிரியாணி இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்போ ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம வெஜிடபிள்ஸே போடாமல் வெறும் பச்சை பயிர் மட்டும் போட்டு பண்ணலாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து பச்சை பயிர் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பட்டை லவங்கம் ஜாதிபத்திரி இதெல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம். ஸோ இதில் வந்து பிரிஞ்சி சாதத்தில் வந்து மெயினாக நமக்கு நல்ல கலர் கொடுக்குறது பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் கலர் சேஞ்ச் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து பிரிஞ்சி சாதத்தோட கலருமே வரும். ரொம்ப நல்ல வெங்காயம் வந்து கொஞ்சம் அந்த கண்ணாடி மாதிரி வந்துச்சு அப்படின்னா லைட் கலராக தான் இருக்கும், எல்லோ மாதிரி இருக்கும். நல்ல கலராக இருந்துச்சுன்னா நல்ல டார்க் கலராக வரும். ஸோ அது வந்து அந்த பக்கம் வெங்காயம் அந்த மாதிரி ஆகிட்டே இருக்குது. நான் அதனால் அப்படியே வச்சுட்டு சிம்மில் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நம்மளுடைய சத்து மாவு சிவி நேச்சரோட 33 பொருள் போட்ட சத்து மாவு தான் நான் வந்து நம்ம வீட்டுக்கும் மற்றவங்க எல்லாருக்குமே நம்ம கொடுக்கறது. நாங்களுமே அதை தான் வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு சத்து மாவு கஞ்சி குடிக்கிறோம். ஸோ நான் என்னோடய எல்லா vlogலையும் நான் அதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். காலையில் என்ன சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் சத்து மாவு கண்டிப்பாக ஒரு டம்ளர் குடிச்சாகணும். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதை ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதில் பச்சை மிளகாய் போட்டுட்டு நான் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சில்லி பொடி, வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து தனியா பொடி போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, இது 3 தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடவே இல்லை. அப்புறம் வந்து வெங்காயம் முழுசானா நான் நாலா அரிஞ்சு அப்படியே போட்டுட்டேன்.
குரு, எனக்கு கொஞ்சம் போய் தயிர் வாங்கிட்டு வந்து கொடு குரு.
ஏன்னா நமக்கு நல்லா வதங்கி வரதை விட இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் எனக்கு என்ன டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் இப்போல்லாம் நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். ரொம்ப நாள் எடுத்துக்கிறது கிடையாது. ரொம்ப அதிகமாக அரைக்கிறேன் அப்படின்னா தான் அதில் வந்துட்டு மஞ்சள், அதுக்கப்புறம் எண்ணெய், கொஞ்சம் உப்புலாம் போட்டு அரைச்சி வச்சிடுறது.
தயிர் இல்ல அது, அதான் அங்க அரிசி இருக்குல்ல.
நான் கொஞ்சம் தான் அரைக்கிறேன் அப்படின்னா எனக்கு நான் இப்படியே ராவாகவே அரைச்சி அப்படியே வச்சிடுறது. அதில் வந்து வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன், சீக்கிரமாக காலி ஆகிடும். நான் அதை கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல்லாகவே போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயிர், புதினா. இந்த புதினாலாம் நம்ம போட்டோம்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதினா இல்லை அப்படின்னும் போது அது வந்து நார்மல் ப்ளைனாக தான் இருக்கும். அதனால் எப்பயுமே நான் பிரிஞ்சி சாதம் செய்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இது ஒரு 2 வாட்டி நான் வந்து ஃபீல் பண்ணிட்டேன், அது என்ன தான் நம்ம நல்லா செஞ்சாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த புதினா ஃப்ளேவர் அது மட்டும் மிஸ் ஆகுது. மிஸ் ஆகும்போது கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி டேஸ்ட் ஒரு அளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் அந்த பிரிஞ்சி சாதம் செய்கிறேன் அப்படின்னாலே புதினா வந்துட்டு இருக்குது அப்படின்னா தான் அது அடுத்தது நான் வந்துட்டு ஓகே அப்படின்னு அந்த ப்ராசஸ்க்கு போயிடுவேன். ஸோ தயிரையும் போட்டு நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து சத்து மாவு நல்லாவே வந்துட்டு பாயில் ஆகி வந்துருச்சு. நான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் 4 பேருக்கு வந்துட்டு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் இவ்வளோ தான் போடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும்ல, அதில் வந்து 5லேருந்து 6 ஸ்பூன் தான் அந்த மாவு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி போட்டு வச்சுருவேன் காலையில் எழுந்த உடனே. அது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுக்கணும். ஏன்னா அந்த டைமுக்கு போட்டு கலக்கி தட்டு அந்த கட்டி தட்டாமல் இருக்கிறது அது பெரிய வேலையாக இருக்கும். எழுந்த உடனே இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடுப்பில் வைக்கும்போது கரெக்டாக அது கரைஞ்சி நல்லாவே கரெக்டாக செட் ஆயிரும். ஸோ இந்த பக்கம் வந்து புதினாவையும் போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை பயிர் நான் ஊற வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, இது இன்னும் முளைக்கட்டியும் போடலாம். நான் இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்றதால இப்படியே போட்டுட்டேன். நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நான் முளைக்கட்டி வச்சுட்டு செய்யலாம். ஸோ அந்த மாதிரியும் செய்யலாம். ஸோ ரெண்டுமே ஹெல்தி தான். ஸோ பிரிஞ்சி சாதம் செய்கிறோன்னு முடிவாயிடுச்சு, இல்லை நீங்கள் என்ன மூக்கடலை போடலாம், நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது எப்படி அது குட்டி குட்டியாக இருக்கிறதால இதெல்லாம் தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க, எப்படியும் சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். எனக்கு வந்து டேஸ்ட்டுமே காலையில் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து ஃபுல்லாகவே பாயில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டுட்டு பால் ஊற்றியாச்சு. இந்த வெல்லம் பால்லாம் போட்டோம்னு வச்சுங்களேன், அது இன்னும் தண்ணி டேஸ்ட் ஆயிரும். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது குடிக்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுலேயும் 33 பொருட்படி எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக தான் வாங்கியிருக்கு. எதுவுமே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. பாதாம்லேருந்து முந்திரிலேருந்து எல்லாமே வந்து பெரிய பெரிய பாதாம், பெரிய முந்திரி, முழு முந்திரி, அது நல்லா குவாலிட்டியாக அப்படி பார்த்து தான் வாங்குறது. ஸோ அதனால டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் அதுக்கப்புறம் அரிசியும் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி. ஸோ பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.5 இந்த ரேஷோவில் தான் போடுறது. எனக்கு சூப்பராக இது வரைக்கும் வந்து அடி பிடிச்சிச்சு அப்படின்றது இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் விசில் வைப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வைப்பேன். கடைசியாக கொஞ்சம் லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பாயில் ஆகும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாகவே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கேஸ்கெட் போட்டு விசில் போட்டு வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம், எனக்கு தெரிஞ்சு 10 நிமிஷம் போதும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாகவே கலந்து வந்துருச்சுல. தம் போடுறதுக்கு பதிலாக அந்த இது போடுவாங்கள்ல, வெயிட் போடுவாங்கள்ல தோசைக்கல்லை வச்சு, அந்த மாதிரி இல்லாமல் நான் ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 10 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே விசில் அடங்கினதுக்கப்புறம் தான் எடுப்பேன். சூப்பராக இருக்கும். இதிலே நான் பாருங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்ட பாருங்க. இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி பண்ணல வந்து அடி பிடிச்சதே கிடையாது. ஸோ நான் இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது நீங்கள் வந்து நார்மலாக குக்கர் இல்லாமல் தனியாக நம்ம செய்வோம்ல, தம் பிடிக்கிறதுக்காக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மெத்தடுக்கும் நம்ம அந்த மாதிரி செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இது ஸ்நாக்ஸுக்கு. ஸோ ஸ்நாக்ஸுக்கு வந்து இப்போலாம் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு என்ன இருக்கோ அதை செஞ்சு கொடுத்துறது. நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தோம், ஆல்ரெடி ஜாம் இருந்துச்சு. ஸோ அதை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூக்கடலை பண்ணி கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி வீட்டிலேயே ஓரளவுக்கு என்ன முடியுமோ, அதாவது பிஸ்கெட்டு இந்த மாதிரி ஐட்டம் இல்லாமல் ஃப்ரூட்ஸு, ஸ்நாக் இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறத அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். முன்னாடியே அப்படி தான் பண்ணேன். ஆனால் சில சமயம் வந்துட்டு டைல்யூட் ஆயிரும். இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது, ஸோ ஒரு பிஸ்கெட் கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்வேன். ஆனால் இனிமேல் வேணாம், என்ன தான் பண்ணாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஃப்ரூட்டாவது ஏதாவது ஒன்று இல்லை ஒரு முட்டையாவது பாயில் பண்ணி கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெட் பேக்கெட் வந்து 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று தான் வாங்க சொன்னேன். அவன் வந்துட்டு நான் சொல்கிறத சரியாக கேட்காம 2 பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ அதனால் இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு எப்பயும் நான் செய்கிறது தான், பாலில் வந்துட்டு முட்டை போட்டு சக்கரை போட்டுட்டு இது நல்லா அடிச்சுட்டு அதில் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சோம்னா ஸ்நாக்ஸ் மாதிரி அவங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அதை தான் நான் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நாங்கள் இட்லி சாப்பிட்டுட்டோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரும் கஞ்சி தான் கொடுத்தேன், பழைய சாதம் கொடுத்தேன்.
மழை இப்படி பெஞ்சாலுமே அவங்க உடம்பு ஹீட்டாக இருக்குது. என்னென்னா யாதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் போகும்போது எனக்கு ஒரு மாதிரி ஹீட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னால், குருக்கு வந்து நாக்கில் வந்து பொறி பொறியாக வந்துச்சு. ஸ்கூலில் ஒழுங்காக தண்ணி குடிக்கிறது இல்லை, அது இல்லாமல் பாத்ரூம் போகிறது இல்லையா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கோல்டு கிடையாது, அதனால ரொம்ப நமக்கு வந்துட்டு கிளைமேட்டும் அந்தளவுக்குலாம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ அதனால் இன்றைக்கி வந்து காலையில் பழைய சாதம் கொடுக்கலாம், கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சியாகும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும், என் ஒருத்திக்கு தான் இருந்துச்சு.
ஆமா, நாக்குல பொறி பொறியா இருக்கு. இதையாவது சமாளிச்சிடலாம்.
ஸோ அவங்க இப்படி நைட்டு சொல்லவே அவங்க ரெண்டு பேருக்கு இப்படி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பழைய சாதம் தயிர் போட்டு கொஞ்சோண்டு மாங்காய் ஊறுகாய் வச்சு கொடுத்துட்டேன்.
ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
குரு தான் இந்த பழைய சாதம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பான், எனக்கு தோசை தான் வேணும், அவனுக்கு தோசை இட்லி இந்த மாதிரி தான் அவனுக்கு பிடிக்கும்.
சட்டை பொட்டி அப்பா எடுத்துட்டு வரவா?
ஆனால் யாதவ் வந்துட்டு எது கொடுத்தாலும் அவனுக்கு ஓகே. அதுவும் மேலே பழைய சாதம் கொடுத்தா அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது இருக்குது, தோசை இருக்குது, இட்லி இருக்குது, இல்லை பூரி இருக்குது, பொங்கல் இருக்குது, இத்தனையும் வச்சுட்டு பழைய சாதம் இருக்குது, உனக்கு எதுடா வேணும் அப்படின்னா பழைய சாதம் தான் வேணும்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அவனுக்கு அது பிடிக்கும். அது வந்து நாங்கள் சாப்பிடும்போதே இப்போ சாப்பிட்டதாலே இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அது எப்பயுமே காலையில் குடிக்கும்போது என்ன செய்வான், இவன் போய் ஒரு வாய் வாங்க கொடுப்பான், தாத்தா எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்வான். ஊட்டி விட்டு அப்படி பழகினதாலையான்னு தெரியல. ஸோ அவனுக்கு வந்து பழைய சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் இந்த பிரெட் வச்சு செஞ்சதுனால அந்த ஸ்நாக்ஸ் அவனுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ சாதமும் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு, அந்த ஃபுல்லாகவே விசில் அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். இவங்க வந்து இப்போ இவங்க ஸ்கூலுக்கு வந்து ஆப்போசிட்டில் ஒரு பிரிஞ்சி கடை இருக்குது. அது வந்து 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி இருக்குது. அவனுக்கு வந்து அந்த அவனோட ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். அதனால அவனுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால எனக்கு அது வாங்கி கொடுமா, ஒரே ஒரு வாட்டி வாங்கி கொடுமா, ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். சரி, அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், ஏன்னா வந்து சொன்னால் கேட்க மாட்டான், எப்படியாவது அதை வாங்கி சாப்பிட்ருவான். அதுக்காக நான் இன்றைக்கி வந்துட்டு பிரிஞ்சி சாதமே பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி இது பண்ணி கொடுத்தேன். அவங்க அந்த பிரிஞ்சி சாதத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆனியனுக்கு அந்த ஆனியன் ரைத்தாக்கு பதிலாக வெறும் ஆனியன் மாதிரி தான் வைப்பாங்க, அதில் தயிர் பெருசாக இருக்காது. அதே போல் ஊறுகாய் வைப்பாங்க. அதனால் அவன் என்ன பண்ணேன், பிரிஞ்சி சாதம் வச்சுட்டு எனக்கு ஊறுகாய் வையினா, நான் முட்டையை மட்டும் பாயில் பண்ணி வச்சுட்டேன், ஊறுகாவை மறந்துட்டேன். இவன் சாயந்தரம் வந்து என்ன கேட்பான், நான் உன்னை என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதாவது சொல்லியிருக்கான், எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்களை எப்படியோ ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு இட்லி ஊற்றிட்டோம். ஏன்னா பழைய சாதம் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கு வேறு இல்லை, இட்லி ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றிட்டு சைட் டிஷ் என்ன பண்ணேன் அப்படின்னா, வேர்க்கடலை சட்னியும் வெறும் வெங்காயம், காஞ்ச மிளகா, உடச்ச கடலை, இது வந்து எண்ணெயிலே அப்படியே கொஞ்சம் இது பண்ணிவிட்டு வாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே தாளிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் இந்த தொக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், உண்மையிலேயே பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தக்காளிலாம் சேர்க்காம வெறும் வெங்காயம், காஞ்ச மிளகா, உடச்சக்கடலை, அவ்வளோதான். ஸோ அப்புறம் இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. இட்லி பயங்கர சாஃப்டாக வந்துருந்துச்சு.
இதோ வரேன் வரேன்.
இதோடைய ரேஷியோ பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசி தான் நான் போட்டேன். ரேஷன் அரிசி வந்துட்டு ஈக்குவல், ஒரு டம்ளர் பச்சை அரிசினா ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி.
எங்க பறவையவே காணோம்.
அந்த மாதிரி எது ஈக்குவல். முதல்ல நான் என்ன செய்வேன்னா 4 போட்டேன்னா இது வந்து 2 தான் போடுவேன். புழுங்கலரிசி 4 டம்ளர் போட்டேன்னா பச்சரிசி 2 டம்ளர் போடுவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து 4 டம்ளர் புழுங்கலரிசி, 4 டம்ளர் பச்சரிசி.
சுளீர்னு அடிக்குது பாவம்.
ஸோ 8 கணக்கு வந்துருச்சு. 5க்கு 1 டம்ளர் உளுந்து. நான் என்ன பண்ணேன்னா 8 வந்ததால் 1.5 டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துட்டேன். ஸோ இதுதான் கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு. இந்த ரேஷோக்கு வந்து இட்லி சூப்பராக இருந்துச்சு, செம்ம சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் மாறி மாறி வர்றதால விட்டமின் டி நமக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, இவங்களுக்கு கிடைக்கணும்.
கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வெளியே பார்க்கணுமா, எதையுமே காணுமா உள்ள கூண்டுல.
ஏன்னா இவங்க வந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே கொஞ்சுறது, வீட்டுக்குள்ளேயே வந்து பறக்க விடுறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம்.
நாங்க போயிட்டு வரோம், பாய்.
ஸோ அதுக்காக இவங்களை வந்து கொஞ்சம் நேரம் வந்து இந்த வெயிலில் வந்து வைக்கலாம், கொஞ்சம் விட்டமின் வந்து டி அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்தோம். அதுக்கு சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு மற்றதெல்லாம் அங்கேயே வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வரலாம், அது வரைக்கும் இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரையும் கொண்டு போய் வெளியே வச்சுட்டோம். வெளியே வச்ச என்னாச்சுன்னா வெயில் வந்து நல்லா சுளீர்னு அடிச்சிச்சு காலையில். ஸோ அது வந்துட்டு திடீர்னு நம்ம கொண்டு போய் வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மேலே இந்த மாதிரி கவர் பண்ணிட்டோம்.
இதுக்கு மேலே இது
ஏன்னா கீழே இருக்கிற பறவைக்கு மேலே இருக்கிற கூண்டு வந்து கொஞ்சம் மேலே மூடி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மேலே இருக்கிற பறவைக்கு அந்த அளவுக்கு கேப் இல்லாததால் அவர் வந்துட்டு அந்த சோஃபா கவர் எடுத்து மேலே போட்டு விட்டாரு. ஸோ அந்த பக்கம் வந்துட்டு அவங்க 3 பேருக்கும், 3 பேரில் 6 பேருக்கும் வந்து விட்டமின் டி கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிட்ருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டேன். பார்த்தீங்களா இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இல்லை வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை, அதாவது ஆப்ப சோடா அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் அந்த மாவு மட்டும்தான். அதை வந்து இட்லிக்கு மட்டும் அரைச்சிட்டேன். இட்லிக்கு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் மாவு அரைச்சே பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி வந்து 3வது நாள். ஏன்னா எப்பயுமே நான் மாவு அரைக்கும் போது என்ன ஆகுனா ஃபஸ்ட்டு இட்லி நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் இட்லி வந்து ஓரளவுக்கு ஒரு மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் கல் மாதிரி கலந்த மாதிரி, அதாவது சாஃப்ட் இல்லாமல் கொஞ்சம் ஹார்டு இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். 3வது நாள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். ஆனால் இந்த வாட்டி 3 நாளுமே நான் சுட்டுட்ருக்கேன். 3 நாளுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் இந்த ரேஷியோ தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே தான் 4 4 1.5 இந்த கணக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேட்டேன். நான் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா வந்து உடச்சக்கடலாம் போட்டு இந்த வாட்டி புதுசாக வெறும் வெங்காயம், இது வரைக்கும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, அப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைப்பேன். இந்த வாட்டி வெறும் வெங்காயம், உடச்சக்கடலை, காஞ்ச மிளகாய் இது மட்டும் தான் போட்டேன். எப்படி இருக்குது சொல்வாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்லா இருக்கு, அவ்வளோதான். தலையை வாயில் கூட பெருசாக சொல்லலை, நல்லா இருக்குது. தலையாட்டிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் எனக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டமின் டி போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க எல்லாமே மொத்தமாக வெளியவே எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டோம். ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து இது மாதிரி பண்ணவே இல்லை. நானுமே சொல்வேன், சில சமயம் என்ன செய்வார், ரோலெக்ஸ்லேயோ மட்டும் எடுத்து கொஞ்சம் வெளியே வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அவங்க கையில் நிற்பாங்க அப்படின்றதால நம்ம மேலேயே உட்காந்துப்பாங்க, நம்ம வெளியே நம்மளே உட்காந்துட்டு அப்படியே வெளியே அப்படியே உள்ளே வந்துடலாம். ஆனால் மற்றவங்களை கொண்டு போகல. ஸோ இந்த வாட்டி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.